அமெரிக்கா மீது ஈரான் தாக்குதல் நடத்துமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய பதிலடி மிகவும் உக்கிரமானதாக இருக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ஈரானினுடைய பெரும் தலைவர் supreme leader Ayatollah Ali Khamenei அவர்களை கொலை செய்வதற்கு இஸ்ரேல் வகுத்திருந்த திட்டம் ஒன்றை அமெரிக்கா தடுத்து நிறுத்தியிருப்பதாக இன்னும் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. அது குறித்தும் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ஞாயிற்றுக்கிழமை இரவு பொழுதிலும் திங்கட்கிழமை விடிகாலை வேளையிலும் ஈரானிலும் இஸ்ரேலிலும் நடைபெற்ற தாக்குதல்களினுடைய ஒரு தொகுப்பையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் வேர்ல்ட் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று ஜூன் மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. சமீப காலமாக ஏராளமான புதிய நண்பர்கள் எங்களுடைய சேனலுக்கு வந்து வீடியோக்களை பார்க்கின்றீர்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்றீர்கள். உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து தமிழடியான் வேர்ல்ட் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். முதலில் ஞாயிற்றுக்கிழமை இரவு பொழுதிலும் திங்கட்கிழமை விடிகாலை வேளையிலும் இரண்டு நாடுகளிலும், அதாவது ஈரானிலும் இஸ்ரேலிலும் நடைபெற்ற தாக்குதல்கள் சம்பந்தப்பட்ட செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். இஸ்ரேலை பொறுத்தவரையும் இஸ்ரேலில் மூன்று இடங்களில் மிக கடுமையான தாக்குதல்களை ஈரான் மேற்கொண்டிருந்தது. அந்த மூன்று நகரங்கள் தலைநகர் டெல் அவீவ் மற்றும் ஹைஃபா மற்றும் ஜெருசலேம் ஆகிய நகரங்களை நோக்கி ஈரான் வந்து ஏராளமான ஏவுகணைகளை ஏவியிருந்தது. இந்த ஏவுகணைகள் பல இடங்களில் விழுந்து வெடித்து இஸ்ரேலுக்கு பலத்த சேதத்தை உருவாக்கியிருப்பதாக ஈரானிய வட்டாரங்களில் இருந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதேவேளையில் இந்த தாக்குதல்கள் காரணமாக ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற்ற தாக்குதல்கள் காரணமாக பத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாக இஸ்ரேலிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளையில் இந்த மூன்று நகரங்களிலும் பெருமளவிலான மக்கள் பாதுகாப்பு இடங்களை தேடி பங்கர்களுக்குள் சென்று ஒளிந்து கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. வானத்தில் பெரும் கரும்புகை மற்றும் தீப்பிழம்பு போன்றவை உருவானதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதேவேளையில் இஸ்ரேலால் ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களினுடைய விவரங்கள் கடந்த மூன்று நாட்களில், அதாவது இஸ்ரேல் முதல் முறையாக தாக்குதல் நடத்த ஆரம்பித்த நாளில் இருந்து நேற்று வரையான காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஈரானில் மொத்தமாக இருநூற்றி இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக ஈரானினுடைய சுகாதார அமைச்சு தகவல் வெளியிட்டிருக்கின்றது. இந்த இருநூற்றி இருபத்தி நாலு பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா தொண்ணூறு சதவீதமானவர்கள் அப்பாவி பொதுமக்கள் எனவும் ஈரானினுடைய சுகாதார அமைச்சு தகவல் வெளியிட்டிருக்கின்றது. அதேவேளையில் இஸ்ரேலிய வான்படையினர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையில் தெஹ்ரான் நகரில் அமைந்திருக்கின்ற இஸ்ரேலினுடைய வெளியுறவு அமைச்சகத்தினுடைய கட்டடங்கள் மீது கடுமையான தாக்குதலை மேற்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அந்த தாக்குதலில் பார்த்தீங்கன்னு சொன்னா வெளியுறவு கட்டடங்கள் பல சேதமடைந்ததுடன் வெளியுறவு அமைச்சுக்கு சொந்தமான நூலகம் ஒன்று முற்றுமுழுதாக எரிந்து நாசமாகி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதேவேளையில் ஈரானினுடைய மற்றொரு பகுதியில் நடத்தப்பட்ட ஒரு முக்கியமான தாக்குதலில் ஒரு முக்கிய தளபதி ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இதனை ஈரானிய அரசாங்கம் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அதாவது இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையினுடைய புலனாய்வு பிரிவு இருக்குத்தானே, அந்த புலனாய்வு பிரிவினுடைய தளபதி அவர் வந்து பிரிகேடியர் ஜெனரல் தர அதிகாரி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையினுடைய புலனாய்வு அணியினுடைய தளபதி பிரிகேடியர் ஜெனரல் முகமது ஹசேமி அவர்களும் நேற்றைய தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அவருடைய துணை தளபதியும் மற்றும் ஒரு சில தளபதிகளும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஈரானிய அரசு உறுதிப்படுத்தியுள்ளது. அதேவேளையில் ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் அங்கிருந்து பாதுகாப்பு அச்சம் காரணமாக பெருமளவிலான மக்கள் வெளியேறி வருவதாகவும் வெளியேறுகின்ற மக்கள் வீதிகளில் வாகனங்களில் செல்வதன் காரணமாக கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருப்பதாகவும் தெஹ்ரானில் இருந்து கிடைக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. அதேவேளையில் ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய நாடுகள் ஒரே விதமான எச்சரிக்கையை இரண்டு நாடுகளிலும் வாழ்கின்ற பொதுமக்களுக்கு விடுத்திருக்கின்றார்கள். முதலில் இஸ்ரேல் விடுத்த எச்சரிக்கை என்று சொன்னா, ஈரான்ல வசிக்கக்கூடிய மக்கள், ஈரானிய பொதுமக்கள் வந்து இராணுவ நிலைகளுக்கு அருகிலும் மற்றும் இராணுவ தொழிற்சாலைகள் மற்றும் இராணுவத்தினுடன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இடத்துக்கு பக்கத்திலையும் வந்து வசிக்க வேண்டாம், தயவு செய்து அனைவரும் விலகி கொள்ளுங்கள், ஏனென்று சொன்னால் நாங்கள் வந்து கடுமையான தாக்குதலை நடத்தப் போறோம் என முன்னதாக இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதற்கு சமமாக ஈரானும் இஸ்ரேலிய மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தது. இஸ்ரேலினுடைய பல நகரங்கள் மீது மிக கடுமையான தாக்குதலை ஈரான் நடத்தப் போகிறது எனவும், எனவே இஸ்ரேலிய இராணுவ நிலைகள் மற்றும் அதற்கு அண்டிய பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் வெளியேற வேண்டும் எனவும் தங்களுடைய பாதுகாப்பை தாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் ஈரான் பதிலுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதேவேளையில் ஈரானினுடைய இராணுவ பேச்சாளர் கேர்னல் ரைசா சையது, இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இவர்தான், இவர் வந்து இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். அதாவது பலஸ்தீன பகுதிகளில் இவர்கள் ஆக்கிரமித்திருக்கின்ற பகுதிகளிலிருந்து உடனடியாக வெளியேறிவிட வேண்டும். ஏனென்று சொன்னா பலஸ்தீன பகுதியில இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற பகுதிகள் இருக்குதானே, அந்த பகுதிகள் அனைத்தையும் வந்து ஈரானினுடைய வலிமை மிக்க துணிச்சல் மிக்க போர் வீரர்களால் மிக விரைவில் தாக்குதல் நடத்தி அனைத்து பகுதிகளும் மீட்கப்பட இருக்கின்றன. எனவே அனைத்து ஆக்கிரமிப்பாளர்களும், அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என கேர்னல் ரைசா சையது வந்து கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார் இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு. ஈரானினுடைய பெரும் தலைவர் supreme leader Ayatollah Ali Khamenei அவர்களை கொலை செய்வதற்கு இஸ்ரேல் ஒரு திட்டம் வகுத்திருந்ததாகவும் அந்த திட்டத்தை வந்து தாங்கள் அமெரிக்காவிடம் சமர்ப்பித்திருந்ததாகவும், ஆனால் வெள்ளை மாளிகை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதனை மறுத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், எப்பவுமே இஸ்ரேலுக்கு வந்து மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது ஈரானுடைய பெரும் தலைவர் ஆயத்துல்லா அலி காமேனி அவர்கள். எனவே இஸ்ரேல் என்ன நினைக்குது என்று சொன்னா, அவரை அகற்றினால் ஈரானை வந்து முழுமையான கட்டுப்பாட்டுகளை வச்சிருக்கலாம், அதுக்கு பிறகு ஈரான் வந்து தங்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்காது, எனவே அனைத்துக்குமே வந்து இந்த சுப்ரீம் லீடர் தான் காரணம் என்று சொல்லி அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். எனவே அவரை கொல்வதற்கு தகுந்த ஒரு தருணம் பார்த்து அதற்கு ஒரு திட்டத்தை தீட்டி அந்த திட்டத்தை வந்து அமெரிக்காவிடம் காட்டிய போது அமெரிக்கா அதற்கு மறுப்பு தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதாவது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதனை விரும்பவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால், ஈரானிய சுப்ரீம் லீடர் மேல இஸ்ரேல் கை வைக்குமாக இருந்தால் அதனுடைய விளைவுகள் வந்து மிக பாரதூரமாக இருக்கும். ஏனென்று சொன்னால், அவருடைய விசுவாசிகள், அவரை விரும்புபவர்கள், அவரை நேசிப்பவர்கள் பல லட்சக்கணக்கான மக்கள் இருக்கின்றார்கள், ஈரானிய மக்கள். எனவே அவர்கள் வந்து மிக கடுமையான கோபம் கொண்டு அவர்களுடைய கோபம் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பும். எனவே அது வந்து பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை செய்திருப்பதாக இந்த தகவலில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்று சொன்னால், அன்றைக்கு வந்து முதல் முறையாக இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடத்தின போது அமெரிக்கா என்ன சொன்னது? இந்த தாக்குதல் சம்பந்தமாக எங்களுக்கு எதுவுமே தெரியாது, இஸ்ரேல் எங்களுக்கு எதுவுமே சொல்லல, எங்களுக்கே இப்பதான் தெரியும், நாங்களே ஊடகங்களை பார்த்து தான் தெரிஞ்சு கொண்ட நாங்கள், மற்றபடி எங்களுக்கு எதுவுமே தெரியான்னு சொல்லி அமெரிக்கா அடியோட மறுத்திருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தகவல் இருந்து எங்களுக்கு என்ன தெரிய வருதுன்னு சொன்னா, இஸ்ரேல் போடுற ஒவ்வொரு திட்டமும் வந்து அமெரிக்காவுக்கு அனுப்பப்படுது, வெள்ளை மாளிகைக்கு அனுப்பப்படுது, அங்க வந்து இது சரியா இது ஓகேன்னு சொல்லி கேட்கப்படுது, அதுக்கு பிறகுதான் அது எக்ஸிக்யூட் பண்ணப்படுதுன்றது எங்களுக்கு தெள்ள தெளிவாக விளங்குது. எனவே காமேனி அவர்களை கொல்வதற்கான அந்த திட்டத்தை வந்து அமெரிக்கா மறுத்திருப்பதாக இப்பொழுது தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்கா மீது ஈரான் கை வைக்குமாக இருந்தால், எந்த வடிவத்திலும் எந்த நோக்கத்துக்காகவும் ஒரு தாக்குதல் இடம்பெறுமாக இருந்தால், ஒரு அமெரிக்கர் பாதிக்கப்படுவாராக இருந்தால் அதனுடைய விளைவுகள் வந்து மிக மோசமாக இருக்கும். அமெரிக்க இராணுவத்தினுடைய உச்சக்கட்ட வீரத்தை வந்து இதுவரைக்கும் பார்க்காத ஒரு காட்சியை வந்து ஈரான் பார்க்க நேரிடும் என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார். இந்த எச்சரிக்கை வந்து எப்ப வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஏற்கனவே ஈரான் ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தது. என்னென்னு சொன்னா, அமெரிக்காவோ பிரித்தானியாவோ பிரான்சோ எங்கள் மேல தாக்குதல் நடத்தினாலோ அல்லது எங்களால் ஏவப்படுற எறிகணைகளை ஏவுகணைகளை வந்து தடுத்து நிறுத்தினாலோ நாங்கள் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அவர்களுடைய தளங்களையும் தாக்குவோம் என்று சொல்லி ஈரான் எச்சரிக்கை செய்திருந்தது. அந்த எச்சரிக்கைக்கு பதில் வழங்கும் முகமாகத்தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இப்படியான ஒரு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். இது சம்பந்தமாக இன்று திங்கட்கிழமை காலை லண்டனில் இருந்து வெளிவந்திருக்கக்கூடிய the times பத்திரிகையினுடைய முன்பக்கத்தில் வந்து ஒரு முக்கியமான செய்தி ஒன்று போடப்பட்டிருக்கிறது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, அமெரிக்கா வந்து இந்த போர்ல ஈடுபடுவதற்கும் இந்த போர்ல வந்து குதிப்பதற்கும் முழு மூச்சுடன் தயார் நிலையில் இருப்பதாக அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை மேற்கோள் காட்டி இப்போ ஒரு எச்சரிக்கை விடுறாருன்னு சொன்னா, இதுவரைக்கும் பார்க்காத அளவு தாக்குதலை வந்து நாங்கள் நடத்துவோம், இதுவரைக்கும் பார்க்காத அளவுக்கு அமெரிக்கர்களுடைய வீரத்தை வந்து நீங்க பாப்பீங்கன்னு சொல்றாருன்னு சொன்னா சும்மா சொல்ல முடியாதுன்னு பேக்ரவுண்ட்ல வந்து எல்லா விதமான ப்ரிப்பரேஷனும் செய்து ரெடியா வச்சுட்டு தான் இந்த ஒரு எச்சரிக்கையை வந்து அமெரிக்கா விட்டிருப்பதாக இந்த டைம்ஸ் பத்திரிகையினுடைய முன்பக்கத்தில் வந்து செய்தி போடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா வந்து இந்த யுத்தத்துக்குள்ள வந்து இறங்குவதற்கான வாய்ப்புகள் பெருமளவில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கு இன்னும் ஒரு காரணம் ஒன்று என்னன்னு சொன்னா, ஈரானிடம் இப்பொழுது இருக்கின்ற ஆயுதங்கள் இருக்குத்தானே, இந்த ஆயுதங்கள் ஈரானுடைய அந்த முழுமையான அந்த அணுசக்தி வளங்கள் எல்லாத்தையும் அழிக்கிறதாக இருந்தால் பெருமளவிலான ஆயுதங்கள் வந்து நிலத்துக்களான் இருக்குது. அந்த நிலத்துக்களை போய் தாக்கி அழிக்கிறேன்னு சொன்னா அது இஸ்ரேலால கடைசி வரைக்கும் முடியாது. எனவே அமெரிக்கா நேரடியாக இதில் தாக்குதலில் இறங்கி அமெரிக்காட்ட இருக்கிற குண்டுகளை பயன்படுத்தி தான் அந்த நிலத்துக்கள் இருக்கக்கூடிய ஆயுத வளங்களை வந்து அழிக்க முடியும். எனவே ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக அமெரிக்கா இதில் இறங்கியே ஆகணும்ன்றதான் இப்போ பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு அவதானிப்பு. எனவே அமெரிக்கா இந்த யுத்தத்தில் வந்து இறங்குவதற்கு முழுமையான தயார்படுத்தலுடன் இருப்பதாக டைம்ஸ் பத்திரிகையில் செய்தி போடப்பட்டிருக்கிறது. இறங்குமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொளி ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் போது தற்பொழுது வந்த செய்தி, இப்பொழுது திங்கட்கிழமை விடிகாலை நேரமாகி இருக்கின்றது. ஈரானில் ஈரானினுடைய மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய ஏவுகணை தளங்கள் மீது தாங்கள் தாக்குதல் நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. எந்தெந்த பகுதிகளில் வைத்து இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் செலுத்தப்படுகிறதோ அந்த பகுதிகளை இலக்கு வைத்து தாங்கள் தாக்குதல் நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதல் சம்பந்தப்பட்ட மேலதிக விவரங்கள் இதுவரை வெளிவரவில்லை. இந்த தாக்குதல் தொடர்பான மேலதிக விவரங்களையும் யுத்த களங்களில் இருந்து கிடைக்கக்கூடிய ஏனைய செய்திகளையும் தொகுத்துக் கொண்டு மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.